அயலான் படம் வந்து ரிவ்யூ பார்க்க போகிறோம். அயலான் படம் எப்படி இருக்குது அப்படின்னு சொன்னால் சூப்பராக இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து அயலான்கிறவர் வந்து ஒரு சிவகார்த்திகேயன் வந்து ஒரு ஊரில் விவசாயம் பார்த்துட்ருக்காரு. அப்படி விவசாயம் பார்த்துட்டு இருக்கிற போது அவருக்கு வந்து அந்த ஊரில் இருக்கிற விவசாயம் வந்து சரியாக வர்றதில்லை. அதனால் அவர் வந்து மெட்ராஸ் போகிறாரு. மெட்ராஸ் போய் அங்கே வெயிட் பண்ணிவிட்டு சில பேருக்கு வந்து சர்ப்ரைஸ் பண்ணுற பார்ட்டி இதெல்லாம் வச்சு வியாபாரம் பண்ணிட்டு இருக்கிற ஒரு பர்சன்ஸ் கூட போய் ஒர்க் பண்ணுறாரு. அவங்க கூட வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கிற போது ஒரு ஏலியனுக்கு வந்து ஒரு வெளிக்கிரகத்துலேருந்து ஒரு கல் ஒன்று வந்து விழுகுது. அந்த கல் வந்து பூமியில் ஃபாஸ்ட்டாக வந்து துளை போடக்கூடியது. அப்படி துளை போடுற கல் வந்து அவங்க கையில் கிடைக்குது. அவங்க அதை வச்சு ஒரு வெளிநாட்டில் வந்து ஒரு மிகப்பெரிய அழிவை ஏற்படுத்திடுறாங்க. அந்த அழிவை வந்து அந்த கல் வந்து எடுத்துட்டு பா சிவகார்த்திகேயன் கிட்ட வந்து அந்த கல் வந்து கிடைக்குது. அந்த கல்லை தேடி வெளிக்கிரகத்திலேருந்து ஒரு ஏலியன் வந்து வருது. அந்த ஏலியன் வந்து அந்த கல்லை மீட்கிறதுக்காக போராடுது. அப்போ சிவகார்த்திகேயன் வந்து அந்த ஏலியன் வந்து சேருது. ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த கல்லை வந்து மீட்கிறாங்க வில்லன் கிட்டேருந்து. இதான் கதை. வந்து இந்த ஏலியன் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் பார்ட்டில் வந்து நிறையா இது வந்து சூப்பராக எடுத்திருக்காங்க. இப்படி வந்து ஒரு ஹாலிவுட் ரேஞ்சுக்கு வந்து டெக்னிக்கலாக சூப்பராக இருக்குது. சாங்கெல்லாம் வந்து நல்லா இது பண்ணியிருக்காங்க. படம் வந்து மொத்தத்தில் வந்து ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. குழந்தைங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும், பெரியவங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். எல்லோரும் பாருங்கள். சிவகார்த்திகேயன் ஃபேன்ஸுக்கு அருமையான விருந்து இந்த படம். Thanks viewers.